மனம் விசித்திர சுபாவத்தை கொண்டது நமது மனம். சரீரத்தில் அது எங்குள்ளது என்பதை எவரும் அறிய மாட்டார்கள். ஆனால் அகிலத்தவர்கள் மனம் கூறுவதை நிறைவேற்ற பெரும் முயற்சி மேற்கொள்கிறார்கள். மனம் ஒன்றின் மீது இச்சை கொண்டு விட்டால் அந்த இச்சையை நிறைவேற்றிக் கொள்ள ஒருவர் எதையும் செய்ய துடியாய் துடிக்கின்றார். அதே மனமானது ஒருவரை வெறுத்து விட்டால் அந்நபரை சிதைக்க ஒருவர் பெரும் பணியாற்றத் துவங்குவார். அதோடு மனம் ஒருவர் மீது அன்பு கொண்டால் அந்நபரை ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்க ஒருவர் எதையும் செய்வார். ஆனால் சுகவாழ்வு கிட்ட வேண்டுமெனில் மனமானது வெற்றிடமாக இருக்க வேண்டும். இதோ இந்த குழலைப் போல் இதனுள் ஏதுமில்லை, காற்று நுழைய தடையும் இல்லை. ஆக மயக்கும் கானம் மந்திரமாக வெளிப்படுகிறது. அதுபோலவே மனம் பாவனைகளிலிருந்து விடுபட வேண்டியது அவசியமாகும். நினைவில் கொள்ளுங்கள், பலவற்றை மனதில் நிரம்பச் செய்தால் மனம் அதை வெல்வது கடினமானதாகிவிடும்.